A L P S நெற்றிக்குடி பள்ளிக்கூடத்தின் கல்வி நுழைவு விழா தலைமை ஆசிரியர் மணிமேகலையின் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட உள்ளவர்கள் இதில் பங்கெடுத்தனர். நெற்றிக்குடி ஏஎல்பி ஸ்கூலில் கல்வி நுழைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் குழந்தைகளை வரவேற்க கல்வி நிலையம் அலங்கரிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. தலைமை ஆசிரியை மணிமேகலையின் தலைமையில்தான் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. நுழைவு நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.